அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஃமின்களே, நாம் ஏன் தொழும் பொழுது கீழே பார்த்தவர்களாக தொழ வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றோம்? அதாவது நாம் தொழும் பொழுது ஏன் கீழ் பார்த்தவர்களாக தொழ வேண்டும் என்பதாக அறிவுரை செய்யப்பட்டிருக்கின்றோம்? ஏன் அல்லாஹு தாலா கீழே இருக்கிறான் என்பதற்காகவா? நஊசுபில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவ்வாறு எண்ணிவிடக் கூடாது. நாம் தொழும் பொழுது நாம் சுஜூது செய்ய வேண்டிய இடத்தை பார்த்தவர்களாக தொழ வேண்டும் என்று ஏன் பணிக்கப்பட்டிருக்கின்றோம்? அல்லாஹ் அங்கு இருக்கிறான் என்பதற்காகவா? அல்லாஹ் அங்கு இருக்கிறான், எனவே கீழே பார்த்தவர்களாக தொழுங்கள் என்பதற்காகவா நமக்கு அந்த அறிவுரை சொல்லப்பட்டிருக்கிறது? இல்லை. அவ்வாறாக எந்த ஒரு முஃமினும் நம்புவதில்லை. அதே போலதான் நாங்கள் துஆக்கள் இறைஞ்சும் போது, பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தில் முன்வைக்கும் போது கைகளை வானத்தின் பக்கம் உயர்த்தியவர்களாக துஆ கேட்கின்றோம். அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் என்பதற்காக வேண்டிய அல்ல, அதற்காக வேண்டிய அல்ல. ஆக என் இஸ்லாமிய அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, நாம் துஆக்களின் போது, பிரார்த்தனைகளின் போது எங்களுடைய கைகளை வானத்தின் பக்கம் உயர்த்தியவர்களாக பிரார்த்தனை செய்வதானது அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் என்ற அர்த்தத்தில் அல்ல. ஏனெனில் வானம் என்பது ரஹ்மத் இறங்கும் இடமாகும். அல்லாஹுக்கு பாவமே செய்யப்படாத ஒரு பரிசுத்தமான இடமாகும். அது ரஹ்மத்து அங்கிருந்துதான் நமக்கு கிடைக்கின்றது என்ற ஒரு அடிப்படையிலே நாம் வானத்தை முன்னோக்கி துஆ செய்து கொண்டிருக்கின்றோம். வேறு அல்லாஹ் அங்குதான் இருக்கிறான், அதனாலதான் நாங்கள் வானத்தை முன்னோக்கி கைகளை உயர்த்தி துஆ கேட்கிறோம் என்பதற்காகவோ, அல்லது நாம் தொழுகையின் போது கீழே அல்லாஹ் இருக்கிறான், அதனால கீழே பார்த்து தொழுகிறோம் என்ற அடிப்படையில் அல்ல. ஏனெனில் அல்லாஹ்வானவன் இடங்கள் திசைகளை விட்டும் பரிசுத்தமானவன். அவன் குறித்த ஒரு இடத்தில் தரிப்பட்டவனும் அல்ல, எங்கும் நிறைந்திருப்பவனும் அல்ல, எங்கும் தரிப்பட்டிருப்பவனும் அல்ல. அல்லாஹு மௌஜூதுன் பிலா மகான், அல்லாஹ் இடம் இன்றி உள்ளவன் என்பதே அல் குர்ஆன் நமக்கு சொல்லித் தரும் உறுதிமிக்க கோட்பாடாகும். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.